அதில் அந்த நியாய தீர்ப்பு நாளில் அனைவரும் எழுப்பப்பட்டு அந்த மகசர் பெருவழியில் நிற்கின்ற பொழுது அங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை அல்லாஹும் ரசூலும் மிக தெளிவான முறையில் நமக்கு தந்திருக்கிறார்கள் அதில் முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால் இந்த உலகம் சூரியன் சந்திரன் எல்லாமே சுருட்டி ஒன்றும் இல்லாமல் போய்விட்டாலும் அல்லாஹ் வந்து திரும்ப வேற ஒரு பூமியை மாற்றுகிறான் என்று நம்ம படித்தோம் அதே மாதிரி வந்து வேற ஒரு சூரியனை அல்லாஹ் உருவாக்கி சூரியன்லாம் அழிஞ்சிடும் கையில ஒரு சுத்து சுத்துனான்னு சொன்னா வானத்தை பிடிச்சி ஒரு அமுக அமுக்குன்னா சூரியன் உள்ள போயிடும் ஆனால் அல்லா அந்த புதிதாக உருவாக்குகிற அந்த விசாரணை மன்றத்தில் ஒரு சூரியனையும் உருவாக்குகிறான் அந்த சூரியனை எதுக்கு உருவாக்குறான்னு கேட்டால் இங்கே சூரியன் உருவாவது என்பது மனிதனுடைய பருவத்தை தீர்மானிக்கிறதுக்காக வேண்டி தானியங்கள் வளர்வதற்காக வேண்டி அது ஒரு அவசியம் இருக்கிறது அங்கே சூரியன் எதுக்குன்னு என்று சொன்னால் அதிகமான அந்த வெப்பத்தை கொடுத்த அந்த கொடூரமான முறையில் அதை மக்கள் அனுபவிக்கணும் என்பதற்காக வேண்டி சூரியனை வந்து அல்லாஹ் வந்து எப்படி கொண்டு வருவான்னா ரொம்ப கிட்ட கொண்டு வந்துருவான் இப்ப எத்தனை கோடானு கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அந்த சூரியன் அதனுடைய ஒளிக்கதிர்களை நமக்கு தாங்க முடியல அங்க என்ன செய்யறான்னு கேட்டா மகசர் பெருவழியில் நம்மளை நிக்க வச்சு சூரியன் வந்து இன்னசம்ச ததுனும் ஏமுலுக்கு ஏமா கேமத்த நாளையில சூரியன் வந்து ரொம்ப கிட்ட வந்துவிடும் எந்த அளவுக்கு வந்துவிடும் என்று சொன்னால் ஹத்தா எவ்ளோகள் இயற்கோ நிஸ்வல் உதுனி அந்த வேர்வை அவ்வளவு கிட்ட இருந்தா அதாவது கோடானு கோடி மயில் காப்பால இருக்கிற சூரியன் எங்க இப்படி தொட்டு பார்க்குற தூரத்துல வந்தா என்ன கதிக்கு ஆகுறது அந்த மாதிரி ரொம்ப கிட்ட வந்த உடனே மனிதர்களுடைய வந்து வியர் ஏறி அதை வந்து நிப்பாட்டி வைக்க நினைச்ச சொன்னா பாதி காதுக்கு வந்துடும் ஒரு மனிதனுடைய பாதி காதை மறைக்கிற அளவுக்கு அவ்வளவு வேர்வைகள் வெளியார் அளவுக்கு அந்த வெப்பம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் சொன்னதாக புகாரியில ஆயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது அதே மாதிரி நாலாயிரத்தி எழுநூத்தி பனிரெண்டாவது பார்க்கிறோம் எல்லாரும் வெட்ட வழியில் நிற்போம் அப்படி நிக்க கூடிய நேரத்தில் சூரியன் வேற கிட்ட வந்துடும் அதனுடைய கடுமை எப்படி இருக்கும் என்று சொன்னால் எல்லாருமே சொற்கான ரெண்டாவது இரண்டாவது சொர்க்கமா நரகமான்னு தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் நிப்பாட்டப்பட்டு விசாரிக்கப்படுவோமே அந்த ஒரு நாள்ல படுற அதாபே தாங்க முடியாததாக இருக்கும் அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இன்னல்லதீன கபரு லவ் அன்னலஹு மாஃபில் அர்லி ஜமியான் மிஸ்லஹு மாஹு நிராகரித்தவர்கள் இறைவனை மறுத்தவர்கள் அந்த நாள்ல நினைக்குவார்களா என்ன நினைக்குவார்களா இந்த பூமி இருக்குல்ல இந்த பூமி இது போன்ற இன்னொரு பூமி இதெல்லாம் தனக்கு சொந்தமாக இருந்து அதை கொடுத்தா இந்த வேதனைகளும் தப்பித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் அதுக்கு தயாராகுவான் மனிதன் அடைய இந்த மகசூர்ல இருந்து நீ தப்பிச்சுக்கிறதா இருந்தா உன்னுடைய இந்த பூமி முழுசு உனக்கு சொந்தமா இருக்குதுல்ல அது மாதிரி இன்னொரு பூமி உனக்கு சொந்தமா இருக்குதுல்ல அதை தந்துடுறியா ஒரு பேச்சுக்கு எல்லாம் சொல்றான் ஒரு மனிதனுக்கு இந்த பூமி மாதிரி ஒரு பூமியும் சொந்தமா இருந்து இது மாதிரி இன்னொரு பூமியும் ரெண்டு பூமி ஒருத்தன் மொத்த பூமியே ரெண்டு பூமியும் ஒருத்தனுக்கு சொந்தம் எத்தனை கோடிக்கு மதிப்பிடுறது அவ்வளவு செல்வம் உங்ககிட்ட இருந்தாலும் இந்த ஒரு நாள் வேதனையில இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு தரதுக்கு தயாரானு கேட்டா லஃப்தடோ அதை கொடுக்க முன் வருவார்கள் மின் அதாபி யவுல் கியாமா கியாமத் நாள் விசாரணை நடக்கிற அந்த நாள் இருக்க அந்த நாளில் நடக்கிற கொடுமையில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் கொடுக்க முன் வருவார்கள் அவ்வளவு பெரிய கொடூரமாக அந்த வேதனை இருக்கும் என்று அப்படி இருக்குமா இல்லையா வெட்ட வெளியில் நின்று தலைக்கு மேல சூரியனை கொண்டு நிப்பாட்டினா என்ன ஆகும் தப்பிச்சு தேவலையே இது வந்து அஞ்சாவது சூறாவுல முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அதே மாதிரி பத்தாவது சூறாவுல ஐம்பத்தி நான்காம் வசனத்தில் சொல்கிறான் லலமத் குள்ளி நப்சின் ஒரு அநியாயம் செய்தவர்களுக்கு இந்த பூமி முழுவதும் அவர்களுக்கு சொந்தமாக இருந்தால் கூட அதை கொடுத்து தப்பிக்க முன் வருவார்கள் அவ்வளவு பெரிய கடு கொடுமையானதாக அந்த மகசர் வேதனை இருக்கும் என்று பத்து ஐம்பத்தி நாலு வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி பதிமூணு பதினெட்டுலையும் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் இதே கருத்தை எழுபதாவது சூறாவில் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு ஆகிய வசனங்களில் சொல்லி காட்டுகிறான் அப்ப ஃபர்ஸ்ட் அங்கே நிற்கும் பொழுது நம்முடைய என்ன உணர்வுகளை எதை காட்டுது அந்த வேதனையின் கடுமையை உணர்த்துது இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு நான் எதுவும் செய்வேன் எங்கிற அளவுக்கு கடுமையானதாக இருக்கும் என்று அல்லாஹ் திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி அந்த நாளில் வந்து பார்வையெல்லாம் நிலை குத்தி போய் அவ மனிதனுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு கேட்டா இந்த பிரமிச்சி பிரமிச்சு பேயரைந்த மாதிரி பேய் இஸ்லாத்துல கிடையாது பழமொழி வழக்கத்துல சொல்லுவாங்கல்ல பேயறிஞ்ச மாதிரி அந்த மாதிரி அவனுடைய கண்கள் எல்லாம் வந்து நிலை குத்தி நிற்கும் என்று அல்லாஹ் குரான்ல எழுபத்தி அஞ்சாவது சூறாவில் ஏழு எட்டு ஒன்பது பத்துல சொல்லி காட்டுகிறார் ஒய்தா பரிக்கல் பசரு பார்வை நிலை குத்தி போய் விடும் பொழுது அதை அப்படியே சொல்லும் பொழுது எக்கூரல் இன்சானோ எவ்வளவு ஐநல் மஃபர் எங்கப்பா நம்ம தப்பிச்சு போறது என்று மனிதன் அன்றைக்கு சொல்வான் அப்படின்னு சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி இருபத்தி நாலாவது முப்பத்தி ஏழாவது வசனத்தில் அவர்கள் நல்லடியார்கள் இந்த உலகத்தில் நல்லவர்கள் அவர்கள் ஒரு நாளை பற்றி சார் உள்ளங்களும் பார்வைகளும் தடுமாறுமே அப்படிப்பட்ட ஒரு நாளை பற்றி அஞ்சுகிறார்கள் ஒரு நாள் இருக்கிறது சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு அஞ்சுறது தனிங்க நரகமா சொர்க்கமாண்டு தீர்ப்பு வழங்குவதற்காக நிறுத்தி வச்சிருக்கிறான அந்த ஒரு நாள் அப்படி இருக்கும் அதுக்கு பயப்படுவோமா அந்த நாள் என்னவாயிரு உள்ளங்கள் எல்லாம் வந்து தடும் குழம்பு தடு பதட்டத்தை ஏற்படுத்தும் கண்கள் எல்லாம் வந்து ரொம்ப அதுவும் தடுமாறி கொண்டிருக்கும் அப்படிப்பட்ட ஒரு நாள் இருக்கிறது என்று அல்லா சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி பதினாலாவது சூறாவில் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இந்த அநியாயக்காரர்கள் செய்வதை பற்றி அல்லா கவனிக்காமல் இருக்கிறான் என்று நினைத்து விடாதீர்கள் எவ்வளவு அநியாயம் செய்யறாங்க நல்லா இருக்காங்க உலகத்துல பார்த்தா என்ன நினைக்கிறோம் இது நல்லா கவனிக்கலையோ கூட அநியாயஞ்சனம் விட்டு வச்சிருக்கிறானே அப்படின்னு நினைத்து விடாதீர்கள் இன்னம்மா இவ்வகைருகும் அவர்களை அல்லாஹ் தாமதப்படுத்தி வைத்திருக்கிறான் லியோ மீன் ஒரு நாளைக்காக வேண்டி அந்த நாள் என்ன தசுகசு பீகுல் அப்பு அந்த நாளிலே பார்வைகள்லாம் மேலே சொருவிக்கொள்ளும் அப்படின்னு சொருவிரும் அப்படி ஒரு நாள் இருக்குது பார்வையே மேலே ஏறி சொருவிக்கொள்கிற அளவுக்கு கொடூரமான வேதனை அனுபவிக்க போகிறாங்கள அந்த ஒரு நாளுக்காக வண்டி அவங்க அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறான் சும்மாலாம் விட்டு வைக்கல எல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான் என்று பதினாலாவது சுராவத நாற்பத்தி இரண்டாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறார் நாற்பதாவது சுறாவில் பதினெட்டாம் வசனத்தில் சொல்லுகிறார் வானிலும் யோமல் ஆசிபா அந்த நாளை பற்றி அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வாயாக இதில் குழுபுலதல் ஹனாஜிரி உள்ளங்கள் வந்து தொண்ட குலிக்கு கல் இதயம் இருக்குதே அது எங்க வந்துடும் தொண்ட குலிக்கு வந்துடும் இங்க இருக்கிற இது எங்க என்ன என்னவாக அவ்வளவு கஷ்டம் அர்த்தம் அந்த மாதிரியான ஒரு நாளை பற்றி அவர்களுக்கு எச்சரிப்பை செய்வீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அப்ப அந்த நாள் வந்து அவ்வளவு சூரியன் கிட்ட வந்துடும் அந்த நாளுடைய அந்த நடக்கிற கொடுமைகளை பார்த்தோம்னு சொன்னா பயங்கரமான இதுல வந்து தப்பிச்சா போதுமே அப்படின்னு மனுஷன் பயப்படுற அளவுக்கு இருக்கும் என்று அல்லா சொல்லி அந்த நாளில் எழுப்பப்படும் பொழுது நம்ம உலகத்துல பலவித நிறங்கள்ல மனிதன் வந்து என்ன செய்யறான் கருப்ப இருக்கான் செவப்பா இருக்கான் பல மாதிரி கலர்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள் அங்க பொறுத்த வரைக்கும் ரெண்டு கலர்ல தான் மனுஷன் இருப்பான் அங்க தீர்மானிக்கிறத நல்லவன் கட்டுவங்கிற அடிப்படையில தான் கருப்பா இருந்தவன்லாம் வெள்ளையா இருப்பான் வெள்ளையா இருந்தவன்லாம் கருப்பா இருப்பான் அங்க வெள்ளை கலர் தீர்மானிக்கிறது இங்க கூட வந்து வெள்ளையா இருக்கிறது வந்து ஒரு ஒரு விதமான குறைபாட்டின் அடையாளம் சயின்ஸ்ல சொல்றான் கருப்பை விட வெள்ளை வந்து அந்த தாங்குற சக்தி எல்லாம் உள்ளது அதுக்கு அங்க உள்ள வெள்ளைங்கிறது என்னது ஒரு அந்தஸ்துக்காக எல்லாம் கொடுக்கலாம் அந்த நாளில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் சில முகங்கள் வெள்ள வெள்ளையர்ந்து பிரகாசித்துக் கொண்டிருக்கும் சில முகங்கள் கண்ணங்கரேந்து இருக்கும் பார்த்தே தெரிஞ்சுக்கலாம் உள்ளாங்க போக போறாங்க உள்ளாங்க போயிருவாங்கன்னு தெரியுமா அந்த மாதிரி எல்லாம் சொல்லி காட்டுகிறான் யோம தபியல் உஜூகும் சில முகங்கள் வெண்மையாக காட்சி தரும் முகங்கள் கருப்பாக காட்சி தரும் யாருடைய முகங்கள் கருப்பாக இருக்கிறதோ அவர்களை நோக்கி கேட்கப்படும் ஈமானிக்கும் நம்பிக்கை கொண்ட பிறகு நீங்கள் மறுத்துவிட்டீர்களா பொதுகுப்பு நீங்கள் நிராகரித்த காரணத்தினால் அதாபை சுவை நிராகரிப்பவர்களுக்கு எல்லாம் என்ன முஞ்சி கருப்பு முகமாகிவிடும் அல்லாஹ் மறுத்து வாழ்ந்தார்களே ஆனால் அல்லாவுக்கு இணை கற்பித்து வாழ்ந்தார்களே ஆனால் அல்லாவுடைய நம்பிக்கையில இறை நம்பிக்கையில குறைபார் வைத்தார்களே ஆனால் அவர்களெல்லாம் இந்த உலகத்தில் எவ்வளவு வெள்ள விளையாண்டு இருந்தாலும் சரி மறுமையில் எழுப்பப்படும் பொழுது எப்படி எழுப்பப்படுவார்கள் கரும் கரிய முகத்தை உடையவர்களாக எழுப்பப்படுவார்கள் அம்மல்லதின் நபி அல்லா துஜூஹுகும் யாருடைய முகங்கள் வெண்மையாக இருக்கிறதோ அவர்கள் அகமது இல்லா அவர்கள் அல்லாஹுடைய அருளில் இருப்பார்கள் ஹும்பிகா ஹாலிதோன் அவர்கள் அந்த அருளில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று மூணாவது சுறாவில் நூத்தி ஆறு நூத்தி ஏழு வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இதே கருத்தை எண்பது முப்பத்தெட்டு நாற்பதுல சொல்லி கா எண்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தெட்டு முப்பத்தொன்போது நாற்பது நாற்பத்தொன்னு வசனங்களை சொல்லும் பொழுது உஜூகின் யோமையினின் முஸ்விரா அந்த நாளில் சில முகங்கள் வந்து பிரகாஷ் ஒளி வீசி கொண்டிருக்கும் ஓ உஜூகன் யோமையினின் அழகா சில முகங்கள் மீது புலி படைத்திருக்கும் தருகக்கோ கத்தரா அது கருமையாகவும் என்ன செய்யும் கருமையாகவும் புளிதி படிந்தும் சில முகங்கள் காணப்படும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுகிறான் அவருக்கு நல்லதே கிடைக்கும் அதோட கூடவும் கிடைக்கும் உஜோகம் கத்தரும் அவருடைய முகத்தில் கருமை கருமை படராது நல்லது செஞ்சவங்களுடைய முகத்துல கருமை படராது என்று சூரியன் உங்களுக்கு கிட்ட வந்தாலே அதனாலே கருத்து பெறுவான் மனசன் அந்த மாதிரி இருந்தும் கூட அவங்களுடைய முகத்தில் கருமை படராது என்றெல்லாம் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் இப்படி எல்லாம் சில முகங்கள் செழிப்பா இருக்கும் சில முகங்கள் சந்தோஷமா இருக்கும் சில முகங்களை பார்த்தா அந்த கலர் ஒரு கருப்பா இருந்தா கூட கலையா இருப்பான் சில பேர் வெள்ளையா இருந்தா கூட கலையா இருக்க மாட்டான் அல்ல சொல்லி காட்டுகிறான் எழுவத்தஞ்சாவது சூறாவில் இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்கிறான் உஜூகும் யோமையின் நாந்திரா அன்றைய தினத்தில் சில முகங்கள் அப்படி கலையோடு காணப்படும் பார்த்தாலே அப்படி பிரகாசமா என்ன செய்யும் ஒரு நல்ல மகிழ்ச்சியாக இருப்பது தென்படும் அப்படி இருக்கும் இறைவனை பார்த்து கொண்டிருக்கும் இன்னும் சில முகங்கள் வந்து அப்படி சோர்ந்து இழந்து அப்படியே கவலையில் காணப்படும் என்று சொல்லி சூறாவில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வசனங்களில் அல்லா சொல்லி காட்டுகிறார் இப்படியான ஒரு நிலையில் தான் செய்வாங்க இறைவனை மறுத்தவர்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் சில பேர் கண்ணங்கரேன் இருப்பார்கள் இறைவனை மறுத்தவர்கள் அவங்களுடைய பாவத்துக்கு தகுந்த மாதிரி தண்டனை தனியா வரும் அப்படி அல்லாஹ் வந்து எழுப்பும் பொழுதே ரெண்டு விதமாக மக்களை எழுப்புகிறான் அதே மாதிரி எந்திரிச்ச உடனே எழுப்பின உடனே எல்லாம் ஓடுவாங்க அந்த ஓடி வருகிற காட்சியை கூட அல்லாஹ் விளக்குகிறான் எழுபத்தி அஞ்சாவது சூறாவில இருபத்தி ஒன்பது முப்பதுல சொல்கிறான் இலா ரப்பிக்க யோமையினில் மசாக் அன்றைய தினம் காலோடு கால்கள் பின்னிக் கொண்டு அல்லாவை நோக்கி ஓட்டப்படுவார்கள் ஓடும் பொழுது காலோட கால் இடிக்கும் காலோடு கால இடித்துக் கொண்டு என்ன செய்வாங்க ஓடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அந்த நாளுடைய கொடுமையை பற்றி சொல்லும் பொழுது குழந்தைகளையும் கிழவனாக்குகிற நாள் அதுங்கிறான் அந்த கொடுமை சொல்லும் பொழுது குழந்தைய கூட என்ன கிழவனாக்கி விடக்கூடிய அளவுக்கு கொடூரம் நிறைந்த ஒரு நாள் அது எப்படி நீங்கள் வந்து பயப்படாம இருக்கிறீங்க என்று சொல்லி எழுபத்தி மூணாவது சூறாவில் பதினேழாவது வசனத்தில் எல்லாம் கேட்கிறான் இந்த மாதிரியான பலவிதமான தாங்க முடியாத வெப்பம் நிறைந்த ஒரு நாளில் தான் அல்லாஹ் வந்து அந்த விசாரணை நடத்துவான் அந்த விசாரணையை பார்க்கும் பொழுது எல்லா மனுஷனுமே தன்னையை பற்றி மட்டும்தான் நினைக்குவான் யாரா இருந்தாலும் சரி அதுவே அதுவே இந்த நாளுடைய கொடுமைக்கு அடையாளம்ங்க தனக்கு தாங்கி கொள்ள இயலுமா இருந்தால் எங்க பாப்பா விட்டுருங்க என்ன அடிங்கன்னு சொல்லலாம் ரெண்டு அடிதான் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது அந்த மாதிரி அடியா இருக்காதே இதுல என்ன செய்வான் பாப்பாவை கொடுத்தாவது தன்னை காப்பாற்றிக்கிற பாப்பா பாப்பா அம்மாவை என்னை காப்பாத்தினா போதும் அப்படின்னு சொல்வான் என்று அல்லாஹ் ரபுல்லின் திருமலை குரான் பல இடங்களில் ஒவ்வொரு மனுஷனையும் நிப்பாட்டக்கூடிய நாள் அங்க எந்த விதமான உறவுகளும் இருக்காது அல்லாஹ் குரான் எண்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு ஆறு முப்பத்தி ஏழு வசனங்களில் சொல்கிறான் ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய சகோதரனை விட்டு ஓடுவான் உம்மி தாயை விட்டு ஓடுவான்

என்ன கொஸ்டின் கேட்பான் என்ன ரிப்ளை சொல்லுவான் என்ன ஜட்ஜ்மெண்ட் செய்ய போறான் தெரியல என்று சொல்லி ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றியே நினைத்து பார்ப்பான் என்று இந்த வசனங்களில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் முப்பத்தி ஒன்னாவது சூறாவில் முப்பத்தி மூணாவது வசனத்தில் எல்லாம் சொல்லும் பொழுது யாய் ஒன்னா சுத்த கூறப்பக்கும் மனிதர்களே உங்கள் இறைவனை அஞ்சு கொள்ளுங்கள் ஒக்சவ் யோமன் ஒரு நாளை பற்றி அஞ்சுங்கள் அந்த நாள் எப்படி லாலி வாலிதுன்னன் வலதுகி தகப்பன் மகனை காப்பாற்ற மாட்டான்

சூர் ஊதப்படும் பொழுதே அன்சாப பயனகும் யோமயின் அந்த நாளில் அவர்களுக்கு மத்தியில எந்த உறவுகளும் இருக்காது விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார் அதே மாதிரி பதினாறு நூத்தி பதினொன்று சொல்லும் போது யோம தாத்தி குல்லு நப்சின் ஒவ்வொரு மனிதனும் து ஜாதில் அன்னப்சிஹா தன்னை பற்றி மட்டுமே அங்க தர்க்கிப்பான் தன்னை பற்றி மட்டுமே பேசுவான் அப்படி ஒரு நாள் இருக்கிறது என்று அல்லா சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி அறுபதாவது சூறாவில் மூணாவது வசனத்திலே லன் தன்பாக்கும் அரஹாமுக்கும் வள அவளாதுக்கும் எமல் கியாமா கேமத்து நாளையில நியாய தீர்ப்பு நாளையில உங்களுடைய உறவினர்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்களுக்கு எந்த பயனும் தரமாட்டார்கள் எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அல்லா கூட என்ன செய்யறான் கிண்டல் பண்ற மாதிரி கேட்கிறான் ஒன்பது தொண்ணூத்தி நாலு ஜேத்து மூணா புராதா என்னப்பா தன்னந்தனியா வந்துட்டீங்களே எங்க பாப்பா அம்மாவெல்லாம் எங்க இல்லாம தான்

கடைக்கு ஜாமான் வாங்க போனால் நாலு பேர் துணைக்க வேண்டிய இருக்கிறது ஆஸ்பத்திரி நோய் நமக்காக இருந்தாலும் கூட்டிகிட்டு ஒரு ஆள் கூட போகணும் பையனை பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறா தனியா போக மாட்டோம் இப்படி எல்லாம் ஜோடி ஜோடி ரெண்டு பேர் மூணு பேர் அஞ்சு பேர் கூட்டு கூட்டமாக போகறீங்கல்ல அங்கே நடக்காது எல்லாம் தனிதான் என்னப்பா நான்தான் வேற யாரும் இருக்குமா நல்லா சொல்லி காட்டுகிறான் ஓ ஏ தீனா பருதா நம்மளிடத்தில் தனியாகத்தான் அவன் வருவான் பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சில் எல்லாம் சொல்லுகிறான் உன் குள்ளுகும் ஆ தீகி எவ்மல்கை

அந்த நாளில எந்த விதமான வியாபாரமும் நடக்காது நட்பும் கிடையாது உலா அதுக்கு முந்தி செலவழியுங்கள் என்று இப்படி எல்லா உறவுகளும் போய்விடும் என்று அல்லாஹ் ரபுல் அளவின் சொல்லி காட்டுகிறான் இதுல வந்து அந்த அதுல ஒன்னே ஒன்னு சொல்லி காட்டுறான் நபிமார்கள் உள்பட இதெல்லாம் சாதாரண மனுஷன் கெட்டவன் சொல்றான்னு கூடாது நபிமார்கள் எப்படிப்பட்ட ஆளுக நபிமார்கள் கூட என்ன செய்வாங்களா விளாயத்த கல்லமும் யோமையின் அகதும் இல்ல ரசூல் அந்த நாளில் ரசூல்மார்களை தவிர வேற யாரும் பேச இயலாது யாருக்கும் பேசுறதுக்கு அனுமதி கிடையாது ரசூல்மார்கள் மட்டும் பேசுவார்கள் சல்லிம் சல்லிம் ரசூல்மார்கள் பேசுற பேச்சு கூட என்னவென்றால் யாரெல்லாம் என்ன காப்பாத்து அவ்வளவு காப்பாத்துறது அல்லாவுடைய தூதர்கள் மட்டும்தான் பேசுவாங்க அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்களுக்கு சொர்க்கம் கன்ஃபார்ம் தான் அதை தாங்க முடியல சொர்க்கம் அப்புறம்ல

ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் சொர்க்கம் அது வரைக்கும் இந்த வெயில தாங்கி நிக்கி இதுல இருந்து காப்பாத்து ஜட்ஜ்மெண்ட் அப்புறம் அல்லாஹுமா சல்லிம் சல்லிம் என்றுதான் எல்லாம் பேசுவார்கள் என்று நபிகள் நாயகம் புகாரில எண்ணூத்தி ஆறு ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலு ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டாவது பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கணும் இதை தவிர வேற யாருமே பேச மாட்டார்கள் பேசுறதுன்னா நபிமார்கள் மட்டும்தான் வாயை திறந்து கூட பேசாமல் நின்றுட்டு இருப்போம் என்ன ஒருத்தர் பார்த்துட்டு போனோம் என்ன நடக்கப்போ தெரியலையே நீங்க என்ன செய்யுது உங்களுக்கு இப்படி மார்க்கு இப்படிலாம் கேட்போமா ஒன்றும் நடக்காது நல்லா சொல்லி காட்டுகிறான் ரப்பு சமாவாத்தி உள்ளார் அவன் தான் வானங்களுக்கும் பூமிக்கும் அதிபதி உமா வைணவுமா அந்த ரெண்டுக்கு இடைப்பட்டதற்கு அவன் தான் அதிபதி ரஹ்மான் அவன் அளவற்ற அருளாளன் லா எம்லி கூணமின் ஹிதாபா அவனிடத்தில் பேசுவதற்கு கூட எவருக்கும் அதிகாரம் கிடையாது ஜட்ஜிமெண்ட்லாம் தனி முத பேச இயலுமா நபிமார்கள் மட்டும் பேசுவார்கள் அல்லாஹு சல்லிம் அவ்வளோ தான் பேசுவார்கள் மற்றவர்கள் யாராவது பேச இயலுமான்னா பேசாம நிக்க வேண்டியதுதான் எழுபத்தெட்டு முப்பத்தி ஏழாவது வசனத்தில் இது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி எழுபத்தெட்டு முப்பத்தி எட்டில் அல்லாஹ் சொல்லிக் காட்டுகிறான் எவ்மையை கூமுன் ரூஹுல் மலாய்க்கு சஃபா ஜிபிரியில் அலை இஸ்ஸலாமும் வானவர்களும் கூட அணியாக நிற்பார்கள் லாயத்தை கல்லமும் அவங்களும் வாயத்தில் இருக்க மாட்டாங்க மனுஷன்தான் இப்படி இருந்தால் ஜிபிரியில் நிற்பாரு மனக்களெல்லாம் நிற்பாங்க என்ன அல்லா இப்படி நின்றால் என்ன என்ன கெதுக்காகிறது எதாவது பண்ணுவேன் அப்படின்னு எதாவது பேசுவாங்களா வாய்திறந்து ரஹமான் யாருக்கு ரஹமான் அனுமதி யார மலக்குகள் யார் பேசுவதற்கு அல்ல அனுமதி கொடுக்கறானோ அவர் தான் பேசுவார் எழுபத்தி எட்டு முப்பத்தி எட்டு சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி அந்த நாள் ஏற்படும் பொழுது லாத்த கல்லமன் இல்லாபி அவன் அனுமதி இல்லாமல் எந்த ஆத்மாவும்

இவ்வளவு கடுமையான ஒரு நாளாக அந்த நாள் நமக்கு இருக்கும்